இந்த ஒரு ப்ராப்ளத்தை மக்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்டத்தட்ட பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னடான்னா, திருவள்ளூரில் ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு 8 வயசு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கான். ஸோ இதை பற்றி தான் இந்த ஒரு கான்டென்ட்டில் இருக்க போது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு வாங்க. அது என்னன்னு போய் தெரிஞ்சுக்கலாம். திருவள்ளுவரில் 8 வயசு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுள்ள வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒருத்தவன் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கான். இந்த ஒரு டாப்பிக்கை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக எடுத்து போட்டுக்கிட்டு வராங்க. ஏன்னா எல்லா மக்களுக்கும் இதை ரீச் பண்ணணும், நிறைய பேர் இந்த ஒரு அவேர்னஸை தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு காரணத்தாலே பார்த்தீங்கன்னா இதை நிறைய யூடியூபர்ஸ், கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதை சோஷியல் மீடியாவில் பரவிக்கிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் நியூஸ் சேனல் பார்க்கறதுனா நிறைய பேர் நியூஸ் சேனலை பார்த்து தெரிஞ்சுங்க இந்த நாட்டில் என்ன நடக்குது, நம்மளுடைய தமிழகத்தில் என்ன நடக்குது, டெய்லியும் அப்டேட்டாக இருங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்மளுடைய சேஃபாக பார்த்துக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க, அது என்ன இந்த இஷ்யூ பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு கைதியை கைது பண்ண மட்டும் பார்த்தீங்கன்னா 20 போலீஸ் பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 நாட்களாக பார்த்தீங்கன்னா 20 போலீஸ் பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆந்திராவில் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தாபா இருக்குது. அந்த தாபாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விசாரணை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பண்ணிக்கிட்டும் வராங்க. இவன் ஒரு நார்மலான மனுஷனே கிடையாது. இவனுக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா பழக்கம் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு வருது. இவன் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த 30 வயசு இளைஞர்னு சொல்லிக்கிட்டு வராங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவனை ஆந்திராவில் கைது பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு சிறுமியை கூட்டிக்கிட்டு வந்து இதில் யார் குற்றவாளின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சிறுமியும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க, இவன் தான் இந்த ஒரு வன்கொடுமையை செஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் நான் அவனும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நான் தான் இந்த குற்றத்தை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போக்சோ கூட BNS 118, 351, 97 இந்த 3 பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா இவன் மேலே வழக்கு பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு இன்சிடெண்ட் எப்போ நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஜூலை 12ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதாவது பார்த்தா திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த கும்மிடிப்பூண்டி இந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸோ காவரைப்பேட்டைன்னு ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 8 வயது சிறுமி பார்த்தா ஸ்கூலை முடிச்சுக்கிட்டு பார்த்தா ஜூலை 12ஆம் தேதி 2025 ஸ்கூலை முடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இளைஞன், அதாவது பார்த்தா பெங்கால் வெஸ்ட்டை சேர்ந்த இவன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஸோ அந்த சிறுமியோட வாழை மூடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ மாந்தோப்பு பக்கத்தில் இருந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை பண்ணதாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த ஒரு இஷ்யூவை பற்றி பொதுமக்கள் மட்டுமில்லை, அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர், சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கேஸில் அப்படி என்ன தான் நடக்குது, அது மட்டும் இல்லை, ஸோ இவனுக்கு என்ன தகுந்த தண்டனை கொடுத்தே அவனு பார்த்தா பொதுமக்கள் எல்லாரும் பார்த்தா கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கு போலீஸ் என்ன பதில் சொல்லுவாங்க, ஸோ ஜட்ஜ் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, இந்த கோர்ட்டில் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு அது எல்லாத்தையும் நம்ம வரும் நாட்களில் தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஒரு குற்றவாளிக்கு என்ன விசாரணைகள் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு குற்றவாளியை கைது செய்ய பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட போலீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா தனிப்படை போலீஸை பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு 14 நாட்களாக பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு வராங்க. ஸோ இவனோட புகைப்படம், வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லை, தகவல் அளித்த 5 லட்ச ரூபா வெகுமதி தரப்போகிறதா பார்த்தீங்கன்னா போலீஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி முகமுள்ள ஒருத்தவனை நீங்கள் எங்கேயாவது பார்த்தாக்கா ஸோ மறக்காமல் போலீஸ்க்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு பணத்தை விட இந்த மாதிரி ஆளுங்க இனிமேல் உயிரே வாழக்கூடாது. ஸோ இனிமேல் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் யாருக்குமே நடக்கக்கூடாது. இதை நம்ம தடுத்தே ஆகணும் இப்போவே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குற்றவாளியும் பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்க. இவன் பார்த்தீங்கன்னா வட மாநிலம் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவன். ஸோ இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் 30 ஆகுது, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆந்திரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா குளூர்பேட்டை இந்த ஒரு ரயில்வே நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இங்கே குளூர்பேட்டையில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு வந்திருக்கான். ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா கஞ்சா பழக்கம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளில் பார்த்தீங்கன்னா இவன் இருந்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, வாராந்திரம் சனிக்கிழமையான பார்த்தீங்கன்னா சுற்றுலா போல் சுற்றி பார்க்கும் இவர் பார்த்தா ஜூலை 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கான். இந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான அந்த ஒரு சிறுமி என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவனோட புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிறுமி கிட்ட பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காங்க. ஸோ அந்த சிறுமி என்ன சொல்லிட்டாங்கன்னா இவன் தான் அதை கன்ஃபார்மும் பண்ணி சொல்லியிருக்காங்க. இவனை அரெஸ்ட் பண்ணி இப்போ எங்கே வச்சுருக்காங்கன்னா ஆரம்பாக்கம் இந்த ஒரு காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ரகசியமாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதில் என்ன வாக்குமூலம் கிடைச்சிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வட மாநில இளைஞர்களிடம் பார்த்தீங்கன்னா இவங்க விசாரிக்கிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, ஐஜி அஸ்ரா கார்க் இவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குற்றவாளியை பார்த்தீங்கன்னா குற்றத்தை ஒத்துக்கிறான். ஒத்துக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணாட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தா சொல்லிக்கிட்டு வந்து, சரி இவனுக்கு எதனா தண்டனை இருக்காடான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், 3 பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தண்டனை தரப்போகிறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ போக்சோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் BNS 118, 351, 97 இந்த வழக்கு 3 பதிவுகளும் கீழே பார்த்தா இவனை வழக்கு பதிவு செஞ்சுருப்பாங்க. இந்த ஒரு ப்ராப்ளத்துக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இவனை கவரப்பேட்டை இந்த ஒரு காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இவனை பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எங்கே பிடிச்சாங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான தாபா இருக்குது. ஸோ அந்த ஒரு தாபாவில் இவனை வச்சு ரகசியமாக விசாரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. விசாரணையும் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஸோ அதெல்லாத்தையும் நீங்கள் முதல்ல தினமும் தெரிஞ்சுக்கங்க. இந்த உலகத்தில் தண்டனைகள் அதிகமானதான் குற்றங்கள் குறையும். இந்த மாதிரி ஒரு லைனை நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. லைக் சினிமாவாக கூட இருக்கலாம், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி லைன்ஸை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.